வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருவமைப்பு உணவு வகை காலம் தேசம் கல்வி தொழில் அரசாங்கம் கலை முயற்சி பருவம் நட்பு சந்தர்ப்பம் பழக்கம் வழக்கம் ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம் பொற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய மனமொழி மீகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் பொற்றியோம் நம சிவாய கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றின் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் இன்று பிறந்தநாள் காணும் நந்தினி தேவராஜின் தம்பி தமிழரசியின் மாமா தினேஷ் காயத்ரியின் மாமன் மகள் நட்சத்திரம் காயத்ரி நக்கா நித்யா சங்கீதாவின் தோழி மௌனிகாவின் அக்கா மகன் அரிசாவின் அம்மா கணிதத்துறை வணிகவியல் துறை தன்னியாசிரியின் தோழி பிரியாங்கா கணிக்குறித்துறை சபிதா சிவகுருநாதன் ஆகியோரும் மனநாட்காணும் அன்பர்களும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்றே வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் பொற்றியோம் நமஸ்ரீவாய் உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம்பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் பொற்றியோம் சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் சிவாய் பேரூர் வாழி சாந்தலிங்க பெம்மான் வாழி அன்ன வந்தால் நாரூர் மனத்தில் அமைத்து ஏற்று நற்றுண்டடியீரினம் வாழி சீரூர் கயிலை பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏறூர் நலமாம்பொருள்கள் என்றும் வழிய வாழிய வேது சிற்றம்பலம்